பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கும் மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டு சர்வதேச புக்கர் பரிசினை வென்றவர் யார்? 2024ஆம் ஆண்டு சர்வதேச புக்கர் பரிசினை வென்றவர் யார்? Option A Doris Gillias, option B Wolfgang Poschik, option C Hedda Jenner, option D Jenny Erpenbeck. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதலாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டு சர்வதேச புக்கர் பரிசினை வென்றவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்தரலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஜென்னி எர்பன்பெக். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 10வது உலக தண்ணீர் மன்றம் எங்கு நடைபெற்றது? 10வது உலக தண்ணீர் மன்றம் எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Bali, option B Quito, option C Tehran, option D Chios. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, 10வது உலக தண்ணீர் மன்றம் எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாலி. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் புதிய ஓட்டுநர் உரிம விதிகள் என்று முதல் அமலுக்கு வர உள்ளன? இந்தியாவின் புதிய ஓட்டுநர் உரிம விதிகள் என்று முதல் அமலுக்கு வர உள்ளன? ஆப்ஷன் ஏ ஜூன் 1, 2024, ஆப்ஷன் பி மே 1, 2024, ஆப்ஷன் சி ஜனவரி 1, 2025, ஆப்ஷன் டி ஜனவரி 1, 2024.
இந்தியாவின் புதிய ஓட்டுநர் உரிம விதிகள் என்று முதல் அமலுக்கு வரவுள்ளன? சரியான பதில் ஜூன் 1, 2024. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியாவின் தர வரிசை என்ன? 2024ஆம் ஆண்டு பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ 42வது, ஆப்ஷன் பி 39வது, ஆப்ஷன் சி 52வது, ஆப்ஷன் டி 46வது. 2024ஆம் ஆண்டு பயணம் மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? சரியான பதில் ஆப்ஷன் பி 39வது. அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். கேன்ஸ் திரைப்பட விருது விழாவில் சிறந்த நடிகைக்கான விருதை வென்ற முதல் இந்திய நடிகை யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Anushya Sengupta, option B Vidya Balan, option C Taapsee Pannu, option D Alia Bhatt. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். கேன்ஸ் திரைப்பட விருது விழாவில் சிறந்த நடிகைக்கான விருதை வென்ற முதல் இந்திய நடிகை யார்? கேள்விக்கான சரியான பதில் அனுஷியா சென்குப்தா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஆறாவது கேள்வி, 2023 2024ஆம் ஆண்டில் அரிசி உற்பத்தியில் முதலிடம் வகித்த தென் மாநிலம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Karnataka, option B Andhra Pradesh, option C Telangana, option D Tamil Nadu. 2023 2024ஆம் ஆண்டில் அரிசி உற்பத்தியில் முதலிடம் வகித்த முதல் தென் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி தெலுங்கானா. அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி.
இந்தியாவின் முப்படைகளின் கூட்டு கட்டுப்பாடு பிரிவுகளுள் ஒன்று எங்கே அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தரலாம். Option A Gujarat, option B Goa, option C Lakshadweep, option D Andaman Nicobar. இந்தியாவின் முப்படைகளின் கூட்டு கட்டுப்பாட்டு பிரிவுகளுள் ஒன்று எங்கே அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி அந்தமான் நிக்கோபார். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இத்தாலி ஓபன் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவு போட்டியில் இரண்டாவது முறையாக பட்டம் வென்றவர் யார்? இத்தாலி ஓபன் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவு போட்டியில் இரண்டாவது முறையாக பட்டம் வென்றவர் யார்? Option A Taro Daniel, option B Alexander Zverev, option C Andrey Rublev, option D Carlos Alcaraz. Italy open tennis ஒற்றையர் பிரிவு போட்டியில் இரண்டாவது முறையாக பட்டம் வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அலெக்சாண்டர் ஸ்வெரேவ். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இக்லா எஸ் வான்வழி பாதுகாப்பு அமைப்பினை தயாரித்துள்ள நாடு எது? இக்லா எஸ் என்ற வான்வழி பாதுகாப்பு அமைப்பினை தயாரித்துள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A America, option B Israel, option C Russia, option D France. Igla S வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை தயாரித்துள்ள நாடு எது? சரியான பதில் ரஷ்யா. அடுத்ததா இன்னைக்கான 10வது கேள்வி. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. உலகின் முதல் அதிவேக 6G முன்மாதிரி சாதனத்தினை சமீபத்தில் வெளியிட்ட நாடு எது?
இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Taiwan, option B China, option C then Korea, option D Japan. உலகின் முதல் அதிவேக 6G முன்மாதிரி சாதனத்தினை சமீபத்தில் வெளியிட்ட நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஜப்பான்.